பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு கணேஷ்குமார் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் ஒன்று பிடைன், இப்ப வந்து justin trudeau. திராவிட மாடலின் அந்நிய, அதாவது வெளிநாட்டுல ஆட்சி செய்யற திரு justin trudeau அவர்கள் வந்து resign பண்ணியிருக்காரு தனது பிரதமர் பதவியிலேருந்து. என்ன காரணம்? இதற்கு பின்னாடி எப்பவுமே அவர் சொல்லுவாரு, எது நடந்தாலும் canada ல எப்படிங்க திமுக அரசாங்கம் சொல்லுவாங்களோ, தண்ணி வரலையா மோடி அரசு தான் காரணம், காத்தடிக்கலையா மோடி அரசு தான் காரணம்னு. அதே மாதிரி எது நடந்தாலும் மோடி அவர்கள் தான் காரணம்னு. இவரோட ரிசைனுக்கும் மோடி அரசாங்கம் ஏதாவது காரணமா?
முதல்ல பி குருஸ் பி குருஸ் சேனலோடைய டீமுக்கு முதல்ல நான் என்னோட வாழ்த்துக்கள். அதாவது நூறாயிரம் தொடர்களை கொண்ட ஒரு ஒரு சேனலா உருவெடுத்திருக்கீங்க. பொறுப்புகள் கூடியிருக்கு, அதுக்கான வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயமா சொல்லணும்னா, திராவிட மாடல் நீங்க, அவர் வந்து தமிழ் பிரதமர் அவர் ஆக்சுவலா முதல்ல. இவங்கெல்லாம் இப்பதான் இந்த திராவிட மாடல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா தான். ஆனா இந்த இது என்ன சொல்ல ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஐலிக்கட்டு அது வரும்போதே பாத்தீங்கன்னா இவர் வந்து தமிழ் பிரதமரா உருவெடுத்துட்டாரு. ஏன்னா அவர் வந்து பொங்கல் கொண்டாடினாருன்னு சொன்னாங்க. கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயி கட்டெரும்பு இப்ப அமீபாவாயிருச்சு. அதனால அவர் resign பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வரும்போது அறுதி பெரும்பான்மையோட வந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த அறுதி பெரும்பான்மையில இருந்து கீழே போய் அப்புறமா ரெண்டுமே வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட். முன்னாள் முதல்வர் அதாவது அவர்கள் சொல்லுவ மாதிரி மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் canada வுடைய கவர்மெண்ட் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அதுல ஏதாவது வந்த விஷயம் தான் நம்ம இதுல அதுல வந்து முக்கியமா அவர் வந்து நிறைய எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரேன்னு சொன்னாரு. அப்புறமா வந்து ஹவுசிங் ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன்னு சொன்னாரு. அப்புறமா டாக்ஸ் ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன்னாரு. ஆனா இது எல்லாத்தையும் உருவாக்குனதே அண்ணன் தான். ஸோ அதனால வேற வழியே கிடையாது. அவருக்கு கட்சி உள்ளேயும் பிரச்சனை, கட்சி வெளியிலயும் பிரச்சனை, உள்நாட்டிலையும் பிரச்சனை, வெளிநாட்டிலையும் பிரச்சனை, எதிரிங்க கிட்டையும் பிரச்சனை, ஆஹ் நண்பர்கள் கிட்டையும் பிரச்சனை. அதாவது இரானியா வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதாவது எதிரிகளுக்கு பழி வாங்க நினைக்கும் போது ரெண்டு குழியை வெட்டி வை அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து இந்தியாவுக்கு குழியை வெட்டினாரு. வெட்ட போய் அது பெரிய பூதமா கிளம்பி இப்ப அவரு உள்ள போய் படுத்துக்கிற நிலைமையில கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ இப்படிதான் நம்ம பார்க்கணும். justin trudeau அவர்களுடைய பதவி விலகல் வந்து ஒரு அவர்களுடைய உள்நாட்டுல உள்கட்சி விவகாரம் அப்படின்னு இப்போதைக்கு சொன்னாலும், அந்த உட்கட்சியில ஏன் இப்ப resign பண்றது, ஏன் எலெக்ஷன்ல எலெக்ஷன் டேட்டு இல்ல எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண பிறகுன்னா இந்த நிலைமையில இப்ப இவங்களோட லிபரல் பார்ட்டி உள்ள போச்சுன்னா ஆஹ் ரிஷி சுனக்குக்கு ஏற்பட்ட நிலைமை தான் இவருக்கும் வரும். அந்த மாதிரி நிலைமையில தான் இவர் போயிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இதுல வந்து இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். ஜெலன்ஸ்கி கை கொடுத்த எல்லா ஆளும் சூப்பரா விளங்கிருச்சு. அதாவது அந்த ஆள் கை கொடுத்த எல்லாரும் செம்ம சூப்பரா வாழ்க்கை வாழறாங்க அப்படின்னுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அதோடைய கடைசியா வந்து சேர்ந்தவர் தான் இப்போ justin trudeau. ஸோ உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றேன், அப்புறம் ஜஸ்ட் இவரு என்ன ஜெலன்ஸ்கி சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி போய் கை கொடுத்து கூட நின்ன அத்தனை பேரும் காலி. ஜி செவன் உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடைசியில இந்த கடைசியில இருக்கிற ரெண்டு பேரை தவிர மிச்சம் எல்லாருமே அவுட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜி செவன் ஹை சம்மிட்டோட அந்த போட்டோ எடுத்து பாத்தீங்கன்னா அதுல இருந்த எல்லா most of the head of the states வந்து காலி. இன்னைக்கு கடைசியா கிளம்புறவர் வந்து justin trudeau அவர்கள். இதுல மிஞ்சி மிஞ்சி போய் கடைசியா கொஞ்சம் இருக்கிறாங்க.
இல்ல, பாரதம் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, இதை எப்படி பார்க்க போறாங்க? ஏன்னா இன்னும் தேர்தல் எனக்கு தெரிஞ்சு வந்து அக்டோபர் நவம்பர்ல வர இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப இன்ட்ரீம் பிஎம்ஆ யார் வர வாய்ப்புகள் இருக்கு? பாரதம் இதை எப்படி உற்று நோக்கிட்டு இருக்கு?
இப்ப வர்றவங்க பேட்ச் ஒர்க் தான் பண்ணுவாங்க. அதான் பாரதம் வந்து பாரத பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நம்மள நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி, நாம எந்த நாட்டோட உள் நாட்டு விவகாரங்களையும் தலையிட மாட்டோம். ஸோ இப்ப வந்து இந்த பிரச்சனையே வந்து justin trudeau அவர்கள் தான் பர்சனலா எடுத்துட்டு போயிட்டாரு ஆக்சுவலா. அப்படிதான் நம்ம பார்க்கணும் இது. ஏன்னா அவர் வந்து முதல் முதல்ல கொண்டு வந்தது வந்து இந்த இவர் வந்ததுல இருந்தே அதாவது இந்தியாவிற்கும் canada வுக்கும் உறவு வந்து ஒரு மாதிரி என்ன சொல்ற டாம் அண்ட் ஜெரி ரிலேஷன்ஷிப் தான். இது இப்பெல்லாம் இல்லை, இது வந்து காலங்காலமா இருக்கிற ஒரு விஷயம் தான். இதுல வந்து புதுசா ஒன்னும் இவர் வந்து தூக்கி நிறுத்தவோ இல்ல அதல பாதாளத்திலே போட்டு போல. நம்ம வந்து ஒரு நம்ம வந்து ஒரு தேர்ட் world கண்ட்ரின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கு. அந்த எண்ணத்துல இருந்து அவங்க மேலாதிக்கம், நாமெல்லாம் பெரிய ஆளுங்க, இந்த ஃபைவ் ஐ கண்ட்ரீஸ்ல இருக்கவங்க எல்லாம் மேலாதிக்கத்தோட இருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம பார்க்கணும். இதுல இதுல இருந்து வந்து நாம வந்து பாரதம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் வந்து நாம வந்து கரெக்டா தான் இருக்கோம். நாம கரெக்டா ஒரு போக்கஸ்ல போயிட்டு இருக்கோம்னா அந்த போக்கஸ்ல இருந்து நம்ம இது பண்ண வேண்டாம். ஏன்னா பாரதம் ஆரம்பத்துல இருந்தே ஒரே விஷயத்தை தான் justin ட்ரூடோக்கு சொல்லிட்டு இருந்தது. முதல்ல தீவிரவாத குழுக்களோட வெளிநாட்டோடைய உள்நாட்டு ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கிற மாதிரி இருக்கிற சக்திகளுக்கு ஆதரவோ அடைக்கலமோ இல்ல வேற எதுவும் கொடுக்காதீங்க அப்படின்றதான் பாரதம் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தது. ஸோ அதை கேட்காம இருந்ததுனால தான் இவர் ஒரு நாள் முழுக்க ஒரு ஃபிளைட்ல வந்து இறங்கிட்டாரு ஒரு தடவை. இப்பெல்லாம் இல்லை, இதுக்கு முன்னாடி. ஸோ ஃபிளைட்ல வந்து இறங்கிட்டாரு. அந்த ஃபிளைட்ல இவரை வரவேற்கிறதுக்கு யாருமே போல. அப்புறம் அவரே கிளம்பி ஒரு ஆட்டோ வச்சுட்டு அவரே ஒரு ஹோட்டல்ல போய் தங்கியிருந்தாரு. அப்பவும் யாரும் போய் பார்க்கல. அதுக்கப்புறமா ஒரு வழியா ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது பேசி ஓகே ஏதாவது ஒன்று வரவேற்பு கொடுங்கன்னு உடனே ஒரு ராஷ்டிரபதி பவன்ல ஒரு வரவேற்பு கொடுத்து ஒரு மாதிரி ஒரு அமுச்சு விட்டோம். அதுக்கப்புறம் ஜி டுவெண்ட்டி ஆரம்பம் நம்ம தலைவர், அதாவது நம்மளுடைய தலைமை கீழே இருக்குது, தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் கையில தான் அந்த பேட்டன் இருக்கு அப்படின்னும் போது அவர் நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர பாக்குறாரு. அதையும் கெடுக்கிற மாதிரி அவருடைய பார்லிமெண்ட்ல போயிட்டு அப்புறம் எல்லா நாட்டுக்கிட்டையும் போயிட்டு எங்க நாட்டு உள்ள ஒரு ஆளை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு தெரிஞ்சாரு. ஸோ இந்த மாதிரி அவர் தான் ஆரம்பிச்சாரே தவிர நாம வந்து கரெக்டா நம்ம நம்மளோட வேலையை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பாரத பிரதமர் ஆகட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், நம்மளுடைய
ஆனா இவரோட ரிசைனுக்கும் பாரத அரசு தலையீடு எதுவுமே இல்லையா?
இதுல தலையிடுற நம்ம நம்ம பாரதத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நிஜாருக்கு என்ன சொல்றோமோ அதே தான் நம்ம இதுவும். அது வந்து அவங்க நாட்டோடைய உள்நாட்டு விவகாரத்தில் நாம எப்பவுமே தலையிட மாட்டோம். அது வந்து அவங்க நாட்டுக்குள்ள அது பிரதமர் மாறுறாரு அப்படின்னா அது அவங்க நாட்டோடைய அவருடைய ஆளுங்கின்ற கட்சியும் அந்த கட்சி கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க எடுக்கிற டெசிஷனு. ஸோ இவர் இருந்தாருன்னா பிரச்சனை, இவர் இருந்தா தோத்து போயிடுவோம், அதுல அதுல பார்த்தாலும் எப்படியும் தோக்க தான் போறாங்க, இதுல மாற்றம்லாம் இல்லை. பட் trudeau இல்லைன்னா வேற ஒருத்தர் வந்து என்ன வேற ஒருத்தர் அப்படியே ஒரு செயின்ட் மாதிரியே ஒருத்தர் கொண்டு வர போறாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இவர் கட்சியில இருக்கிறவனா இன்னொருத்தரும் அதே மாதிரி தான் இருப்பான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இருக்காது. ஸோ ரொம்ப கேவலமா தோக்காம ஓரளவுக்கு கொஞ்சம் ரீசனபிளா தோக்கிறதுக்கு என்னவோ அதுக்கான ஒரு கேண்டிடேட்டை புஷ்னு வந்து கொண்டு வந்து உட்கார வச்சு இது வரைக்கும் பண்ண தப்பு எல்லாத்தையும் பேட்ச் ஒர்க் பண்ணி ஓரளவுக்கு ரெடி பண்ண பார்ப்பாங்க. ஆனா இப்ப இவர் பண்ணிட்டு போற பிரச்சனை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளவு சீக்கிரமா இவங்களால அந்த பேட்ச் ஒர்க் பண்ண அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் நான் நான் பாக்குறேன் இதுல. ஸோ ட்ரூடோடைய அவர் டவுன்ஃபால் வந்து அப்பவே எப்போ வந்து பாரதத்துக்கு எதிராக இல்ல மற்ற நாடுகளுக்கு எதிராக அவர் உள்நாட்டை விட்டுட்டு எப்போ அவர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க மேல பழிய போட ஆரம்பிச்சாரோ அப்பயே காலி. சோ இதுக்கு மேலையும் ஆஹ் அந்த கட்சி, அதாவது அந்த கட்சி கூட்டணி அதே விஷயத்து
இல்ல அவர் கூட அந்த நிஜார் கேங்னு ஒண்ணு இருக்குல்ல, காலிஸ்தான், நமக்கு இந்தியாவுக்கு எதிரான காரணம், அவங்களே சப்போர்ட் பண்ணலையா?
காலிஸ்தான் அமைப்பு எப்ப இல்ல லிபரல் பார்ட்டி இல்ல இல்ல இங்க எல்லாருமே சேர்ந்துதான் தோக்க போறாங்க. இதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் தனியாலாம் எஸ்கேப் ஆக முடியாது. இதுல மொத்தமும் canada வோட மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப உள்நாட்டுல வந்து டாக்ஸ் கண்டபடி இருக்கு, அதுவும் இல்லாம ஹவுசிங் ப்ராப்ளம் இருக்கு. அது தவிர இப்ப வந்து அஹ் அதாவது உள்நாட்டுல ஸ்திரத்தன்மை, அதாவது சுருக்கமா சொல்லணும்னா donald trump வந்த உடனே ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டா சேர்த்துக்கிறேன்ற லெவல்ல தான் canada இருக்குன்னா அப்ப அந்த நாட்டுடைய நிலைமை அது அதுக்கும் இவர் கம்முன்னு உட்கார்ந்துட்டு வர்றாரு. இந்த மாதிரி ஒரு நாட்டுடைய தலைவரை வச்சுக்கிட்டு நீ வேணா வந்து ஐம்பத்தி ஓராவது ஒரு ஸ்டேட்டா இருறா அப்படின்னு சொல்றதுக்கு வேற ஒரு தலைவன், வேற ஒரு கட் வேற ஒரு கட்சி தலைவர் பேர்
அதுக்குன்னு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா எப்பயுமே அவங்க சொல்றாங்க அந்த கிரீன்லாந்து நான் எடுத்தே ஆவேங்கிறாங்க, வாங்கி ஆவேங்கிறாங்க. இப்ப நம்ம பாக்குறோம் இந்த resign பண்றப்ப அவரு முடிஞ்சா ஐம்பத்தொன்னாவது மாநிலமா என் கூட சேர்ந்துக்கோங்கிறாங்க. என்ன ஆக போகுது canada வோட எதிர்காலம்?
canada canada வந்து canada க்கு இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு அட்டானமி, அதாவது அவங்க பிரிட்டனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கக்கூடிய அந்த காமன்வெல்த் ரியால்ம்ஸ்ல தான் அவங்க இன்னும் இருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா, canada, நியூசிலாந்து இந்த நா இந்த மூன்று நாடுகளும் இன்னும் வந்து அந்த அவங்களோட வந்து பிரிட்டிஷ் மோனார்க்கு கீழே தான் இருக்காங்க. ஸோ அதை இப்படி வச்சு பார்க்கும்போது அதை தான் ஒரு கிண்டலா சொல்றது என்னன்னா, எனக்கு என் நாட்டுக்கு தனியா ஒரு ஆளுமை இருக்கு, நீ இன்னும் வந்து பிரிட்டிஷ் கீழே தான் இருக்கன்றதான் ஒரு கிண்டலா சொல்றாரு. ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டா நான் உன்னை சேர்த்துக்கிறேன்னா என்ன அர்த்தம், அங்க இருந்து இங்க வந்துரு, இங்க வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் கொண்டு வர்றாரே தவிர இதுல வந்து ஒரு பெருசா வந்து canada க்குன்னு வந்து ஒரு பெருசா ஒரு அட்டானமி அப்படின்றது வந்து கிடையாது. இன்னைக்கும் சார்லஸ் தான் அவருடைய head of the state. So அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுல வந்து canada வுடைய அச்சீவ்மெண்ட் அப்படின்னா என்ன சொல்றது, இப்ப பிரிட்டனுக்கு கீழ இருந்து இவங்க வந்து அமெரிக்கா வந்து இது வாங்கிட்டு வந்துட்டாங்க, சுதந்திரம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருநூத்தி ஐம்பதாவது வருடத்தை கொண்டாட போறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது canada வந்து இன்னும் வந்து ஒரு பிரித்தானிய அரசாங்கத்தின் கீழ், அதாவது பிரித்தானிய அரசு குடும்பத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு நாடா தான் நம்ம, அதாவது ஒரு ஸ்டேட் மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர அவங்க தனி நாடுன்னா அவங்களுக்கு பிரசிடென்ட் யாரு, அவங்க ஹெட் ஆஃப் the state யாரு? இன்னைக்கும் சார்லஸ் தானே அவரோட கண்ட்ரோல்ல இருக்க மாதிரி தான். ஆஸ்திரேலியாலும் அப்படிதான். ஸோ ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இப்பதான் அவங்க வந்து தனியா கரன்சி அடிக்கும் போது இனிமேல் சார்லஸோட முகத்தை நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றத இப்பதான் வாயை திறந்து இவ்வளவு வருஷம் கழிச்சு சொல்றாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது canada வந்து ஐம்பத்தி ஓராவது மாநிலமா ஆகுமா அப்படின்னா அது அது அதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றத வந்து அவங்க நாட்டு மக்கள் தான் எடுக்கணும். இன்னொன்னு, இது எல்லாமே இந்த அமெரிக்கான்னு இருக்கு இல்லையா, அது மெக்சிகோக்கு மேல இருக்கிற எல்லா பகுதியும், மெக்சிகோலையுமே பாதி வந்து ஐரோப்பியாவுடைய ஆஹ் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு நாடா தான். ஸோ அப்ப மேஜரா பாத்தீங்கன்னா நார்த் அமெரிக்கன் கான்டினென்ட்டும் சரி, South American continent native land அது ஆக்சுவலா. அதாவது அமெரிக்கா அப்படிங்கறதே ஒரு வெஸ்டர்னைஸ்ட் ஆர் யூரோப்பியனைஸ்டு நேம் தான் நான் பாக்குறேன். நான் வந்து அந்த நேட்டிவ் லேண்ட் அப்படின்றத மாதிரி தான் நான் எப்பவுமே சொல்றேன். ஸோ அது வந்து நேட்டிவ் லேண்டை வந்து இப்ப யூரோப்போட கண்ட்ரோல்ல இருந்து அது எல்லா நாடுகளும் குடிபெயர்ந்து வர ஆரம்பிக்கிறாங்க. பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்தந்த நாடு மற்ற நாடுகளுடைய பாப்புலேஷன் குடிபெயர்வு அதிகமாகும் போது அப்பெல்லாம் யூரோப்பியன்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க எல்லாம் வந்தேரிகள், அப்ப இவங்க எல்லாம் இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தேரிகள் இல்லாம என்னது. ஸோ அப்ப அங்க அந்த ஊர் பூர்வக்குடி யாருன்னா நேட்டிவ் அமெரிக்கன்ஸ், அவர் நேட்டிவ் பீப்புள் தான் அந்த ஊர்ல சிரோக்கி, அப்பாச்சி அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த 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 மக்கள் மாத்திரம் தான் அந்த நாட்டோடைய உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு பீப்புளா இருக்க முடியுமே தவிர மற்றவங்க எல்லாருமே யூரோப்ல இருந்து போனவங்க தானே. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது அது ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டா வந்தாலும் எனக்கு ஓகே தான். ஆனா இங்க விஷயம் என்னன்னா ஒரு நேட்டிவ் பிரசிடென்ட்டை காமிங்க அமெரிக்காவுக்கு. ஏன்னா இருநூத்தி ஐம்பது வருஷத்துல இது வரைக்கும் ஒரு பூர்வக்குடிய ஒரு பிரசிடென்ட் அமெரிக்கால வந்ததே இல்லை. இது வரைக்கும் எல்லாருமே ஒரே இனம், ஒரே மதம், ஒரே மதத்துக்கு இருக்கிற சப்செட்ல தான் இருக்காங்களே தவிர, இன்க்ளூடிங் donald trump. ஸோ எல்லாமே அப்படி இருக்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால ஒரு நேட்டிவ் லேண்ட் மொத்தமா ஒன்னா சேர்க்கறது எனக்கு okay, I'm happy with it. But ஒரு நேட்டிவ் பிரசிடென்ட்டை கொண்டு வந்து கொடுங்க, ஸோ that அவங்களுக்கான ஒரு உரிமையை நிலைநாட்டின மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட பார்வை நான் வைக்கிறேன்.
இப்ப அடுத்தது பார்த்தா லிபரல், இவரு கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் வாய்ப்புகள் இருக்கு வருகிற தேர்தலில் வெற்றி பெறறதுக்கு. அவங்க எந்த அளவுக்கு பாரதத்தோடு இணைந்து செயல்படுவாங்க, இல்ல அவங்களும் இதே மாதிரி justin trudeau மாதிரி தானா?
அதாவது கண்ட்ரியோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசி வந்து ரொம்ப பெருசா மாறாது. ஆனாலும் லிபரல் அப்படின்னு நீங்க சொன்னதுனால லிபரல் லெஃப்ட் லிபரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க லெஃப்ட், அவங்க ரைட்டு, ஒரு கன்சர்வேட்டிவ் லிபரல்னாலும் இவங்களால ஒத்துக்கவே முடியாது. அதாவது லிபரல்ஸ் வந்து they are never liberals, பேர் மாத்திரம் தான் லிபரலே தவிர I have never seen a left person who is a liberal one. So இதுதான் அவங்களால ஒத்துக்கவே முடியாத விஷயம். நீங்க நூறு ரைட் விங்கர்ஸோட கூட நீங்க வந்து பேசி ஓகே அப்படின்னு கொண்டு வந்துடலாம். ஆனா ஒரு லெஃப்ட் விங்கர் கூட they will never admit okay whatever you are telling is கரெக்டா லைக் அது வந்து அவங்களால ஒத்துக்கவே முடியாது. அவங்க தப்புனாலும் they will never agree. The same way லிபரல் அவங்களுக்கும் இருக்கு. கன்சர்வேட்டிவ்ஸ் வந்து they will accept, but still எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அந்த அந்த அளவு குவாண்டம் ஷிஃப்டாலாம் கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுகள் வந்து மாறுமா அப்படின்றது வந்து அடுத்து வரக்கூடிய பியரி அவரோட கையில தான் இருக்கு. ஆனா அவர் வந்து பல விஷயங்களுக்கு அவரும் கம்முன்னு தான் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, cultural contribution of the western civilization அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல வந்து அவங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு உள்ள அந்த ஒத்துமையை நிலைநாட்டுறதுக்காக மேபி அதுல கூட இப்ப காலிஸ்தான் அந்த ஆதரவு, அதாவது ரொம்ப தீவிரவாத ஆதரவா இல்லைனாலும் இந்தியா மீது அப்படியே ஒரு குவாண்டம் ஷிஃப்டா இப்ப மற்ற நாடுகள்லாம் இருக்கிற மாதிரி எல்லாம் இவங்களால வைக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. ஸோ அங்க ஒரு பெரிய தொய்வை நான் பாக்குறேன். ஆனா வரவர் வந்து கண்டிப்பா பேட்ச் அந்த இவரோட பேட்ச் ஒர்க்கோட சேர்த்து தான் பண்ணியாகணும். ஏன்னா அப்படி இருந்தா மாத்திரம்தான் அவரால் அதை செயல்பாட்டு கொண்டு வர முடியுமே தவிர ஆஹ் இந்தியாவையோ இல்ல வளரும் நாடுகள் எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு இனிமேல் கனடாவாலேயோ இல்ல மேற்கத்திய நாடுகளாலேயோ இருக்க முடியாது அப்படிங்கறதான் என்னோட பார்வையா இருக்கிறேன்.
ஆஹ் இறுதியான கேள்வியா, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இவர் resign பண்ணிட்டாரு. ஏன்னா இவர் இருந்தா வந்து அதல பாதாளத்துக்கு தோற்று போயிடுவோம், என்னதான் இருந்தாலும் தோக்க போறாங்க, ஆனாலும் தோற்று போயிடுவோங்கிறனால resign பண்றாரு. பட் இது வந்து ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணி resign பண்ணனால பேட்ச் ஒர்க் பண்ணி மீண்டும் லிபரலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? காலிஸ்தான் சப்போர்ட்டா இருக்கிற அந்த கேங்கோட எதிர்காலம் இனிமே என்ன ஆகும்?
இதுக்கு
அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க?
இங்க பாருங்க, இதுக்கு மேல எல்லாம் வந்து லிபரல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. இது வந்து என்னதான் என்னதான் சிம்பத்தி, இதுக்கு மேல என்ன சிம்பத்தி வச்சாச்சு. எக்கானமி காலி, ஃபாரின் பாலிசி காலி, பினான்ஸ் காலி, டெவலப்மெண்ட் காலி. மெயினா நாலு வச்சுதான் ஓட்டு போடுவாங்க. நாலுமே அவுட்டுன்னும் போது நீங்க எதை வச்சு ஓட்டு கேட்பீங்க? இதுக்கு மேல எல்லாம் வந்து கொண்டு வரலாம் முடியாது.
அப்படியே திராவிட மாடல் மாதிரியே இங்க எப்படி பினான்ஸ் காலி என்ன காலியோ அது அப்படியே எங்க
ஆமா, அது எப்பவுமே இடதுசாரியோடைய எல்லா இடதுசாரி கவர்மெண்டோட ஃபெயிலியரும் இந்த மாதிரி தான் முடியும். இது வந்து நீங்க ஹிஸ்டாரிக்கலா செக் பண்ணி பார்க்கலாம். Most of the left and front run பண்ண அந்த கோaliஷனோ இல்லைன்னா பரிதி பெருமானோட இருந்த ஆட்சி எல்லாமே முடிவு காலத்துல இப்படிதான் இருக்கும். அதனால மொத்தமும் ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாம ஃபாரின், அதாவது கனடாவை பொறுத்தவரை ஃபாரின் ஒர்க்கர்ஸ் வச்சு இருக்கும் போது இப்ப ஃபாரின் ஒர்க்கர்ஸ்க்கு நான் வந்து தடை போடுவேன்னு சொல்றதும் உத. ஸோ அதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்ப ஃபாரின் ஒர்க்கர்ஸ் இல்லாமலே உங்களால ரன் பண்ண முடியாது. ஸோ சப்போர்ட் இல்லாமல் ரன் பண்ண முடியாது. ஸோ உள்நாட்டுக்குள்ள நீங்க வந்து பண்ண அந்த என்ன சொல்றது ஓக்கிசம் அதை வச்சு நீங்க பண்ணும்போது அந்த பார்க்கும்போது நல்லா நல்லா இருந்துச்சுல்ல. ஸோ இப்ப அந்த ப்ரைடு அப்புறம் அந்த வானவில் இதெல்லாம் விட்டாங்கல்ல. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப திருப்பி அடிக்கும். ஸோ அதையும் சேர்த்து தான் இவர் ஃபேஸ் பண்ண போறாங்க. அதனால ரொம்ப சிம்பிளாலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்களால இதில் சரி பண்ணிட முடியாது. ஸோ அதனால கனடாவுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலி இருக்கு. அமெரிக்காவுக்கு எப்படி ஒரு ட்ரம்ப்போ அந்த மாதிரி பியரிக்கு வந்து ஒரு பெரிய வேலை கனடா வச்சிருக்கு. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஒர்க் ஆகுமா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Canada has a long way to climb up அப்படிதான் நான் பாக்குறேன். இதுல வந்து அவங்க வந்து டாலர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுதான் அவங்க இவ்வளவு நாள் வச்சுட்டு இருக்காங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக. அதை வச்சுதான் மேபி நேச்சுரல் ரிசோர்சஸ் இதெல்லாம் பெரிய லேண்ட்ஸ்கேப் இதெல்லாம் வச்சுதான் பண்ணலாம். ஆனா without human resource you're nothing அப்படின்றது தான் இப்போ உலகம் காமிச்சிருக்கு.
நிச்சயமா பாரதத்தை எதிர்க்கிறவங்களோட நிலைமை என்ன ஆயிட்டு இருக்குதுன்னு கண் எதிரே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வந்தே மாதரம்.